எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட் பற்றி உள்ள ரிவ்யூ பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட்னா Lotus Herbals White Glow Skin Whitening and Brightening Nourishing Night Cream. இதுதான் அந்த ப்ராடக்ட். இதை பற்றியுள்ள ரிவ்யூவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் முறையாக நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். இனிமே நம்ம இந்த ப்ராடக்ட் பற்றி உள்ள டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து ரிக்வெஸ்டட் வீடியோ கேட்டிருந்தாங்க ரிவ்யூ பண்றதுக்கு. அதனால நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்து என்னோட கருத்தை உங்க கூட வந்து ஷேர் பண்றேன். இது எந்த மாதிரி பலன் தருது, தர் பலன் தருதா இல்லையா எல்லாமே நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்றேன். வீடியோ ஃபுல்லா நீங்க பாருங்க, ஓகேவா? இது வந்து லோட்டஸ்ன்னு சொல்ற பிராண்டோட இது வந்து herbal product, White Glow Skin Whitening and Brightening Nourishing Night Cream. இது டே கிரீம் கிடையாது. ஏற்கனவே நான் வந்து லோட்டஸோட டே டைம்ல யூஸ் பண்ற ஒயிட் க்ளோ க்ரீமை வச்சு ரிவ்யூ பண்ணியிருந்தேன். நீங்க பார்க்க விருப்பப்பட்ட அந்த வீடியோவும் பார்க்கலாம். இது வந்து நைட்ல யூஸ் பண்ற நைட் க்ரீம் தான் இது. இது எல்லா விதமான ஸ்கின் டைப் உள்ளவங்களும் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். இதுல கொடுத்துருக்குறாங்க ஆல் ஸ்கின் டைப், அதாவது நார்மல் ஸ்கின்னா இருந்தாலும் சரி, ட்ரை ஸ்கின்னா இருந்தாலும் சரி, இல்லை ஆயில் ஸ்கின், எந்த மாதிரி டைப் ஆஃப் ஸ்கின்னா இருந்தாலும் சரி இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். இதுல வந்து ஏழு நாள்ல விசிபிளா ரிசல்ட் தெரியும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா இதுல வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதை நான் வந்து அப்படியே ரீட் பண்ணாம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். இதுல கொடுத்துருக்கிறது என்னன்னா, இதுல வந்து ட்ரிபிள் ஆக்ஷன் ஆக்ஷன் வந்து சாரி ட்ரிபிள் ஆக்ஷன் ஃபார்முலால இந்த ப்ராடக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது என்னதெல்லாம் பண்ணும் அப்படின்னு, இது வந்து லைட்னிங் பண்ணும், ஒயிட்னிங் பண்ணும், பிரைட்னிங் பண்ணும். இந்த ப்ராடக்ட் மூணு விதமான விஷயங்களை செய்யும். அதாவது லைட்னிங்னா ஸ்கின்ல இருக்கிற அந்த டார்க்னஸ் எல்லாம் மறைய பண்ணி கொஞ்சம் லைட்னிங், அதாவது இப்போ ஒரு பிம்பிள் வந்த தடம் இருக்குதுன்னா அந்த தடத்துல வந்து நம்ம டெய்லி இதை அப்ளை பண்றதுனால அந்த டார்க்னஸ் வந்து மறைஞ்சு போய் ஒரு லைட்டான எஃபெக்ட் வரும்ல, அது மாதிரி ஸ்கின்னு மொத்தமா நம்ம ஃபேஸுக்கும் நெக்குக்கும் யூஸ் பண்ணுவோம். மொத்தமா உள்ள ஃபேஸுக்கு அந்த மாதிரி ஒரு லைட்னிங் எஃபெக்ட் கொடுக்கும். ஒயிட்னிங் பண்ணும். நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நம்ம கலர் வந்து என்ன கலர் இருக்கோ ஸ்கின்ல அதை விட கொஞ்சம் கூட ஒயிட்னிங் பண்ணும். ஸ்கின்னை வந்து எப்படி சொல்றது, கொஞ்சம் கூட நிறம் உள்ளவங்கள மாத்தும். ஓகேவா? அப்புறமா பிரைட்னிங் பண்ணும். பிரைட்னிங்னா ஒரு பொலிவு, ஸ்கின்னுக்கு ஒரு பொலிவை கொடுக்கும் இந்த ப்ராடக்ட். அதுதான் ட்ரிபிள் ஆக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணு விதமான விஷயங்கள் செய்யறதுனால இதை வந்து ட்ரிபிள் ஆக்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல சொல்லியிருக்கிறது அவங்க ஃப்ரூட்ஸ் வந்து இந்த இதுல வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஹெர்பல் ப்ராடக்ட், அதனால அதுவும் இல்லாம பிளான்ட்ஸ் வந்து சேர்த்திருக்காங்க, பிளான்ட்டோட எக்ஸ்ட்ராக்ட்னு கொடுத்துருக்குறாங்க. இதனால நம்ம ஸ்கின்னுக்கு என்ன இதெல்லாம் பெனிஃபிட் கிடைக்குதுன்னா ரிசல்ட் வந்து ஸ்கின்னு வந்து பாக்குறதுக்கு நல்ல கலர் உள்ள ஸ்கின்னா, அப்புறமா வந்து ஃபிளாலெஸ்ஸான லுக், அதாவது எல்லா இடமும் நம்மளோட ஸ்கின்ல பாக்குறது ஒரு இடத்துல மட்டும் கலரா இல்லாம அந்த கலர் வந்து எல்லா இடமும் வந்து நல்லபடியா தெரியறதுக்கு, அதாவது ஈவன் ஸ்கின் டோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா முகம் மொத்தமும் ஒரே விதமான நல்ல நல்ல ஒரு கலரா தெரியறதுக்கு இந்த க்ரீம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா இதுல கொடுத்துருக்கிறது என்னன்னா இது வந்து ஹார்ஸான கெமிக்கல்ஸ், அதாவது சருமத்துக்கு கேடு விளைவிக்கும் கெமிக்கல் இந்த இதுல சேர்க்கப்படல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து இது ஹெர்பல் ப்ராடக்ட் தான். பொதுவா பாத்தீங்கன்னா ஹெர்பல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க, ஆனா அதுல சின்ன சின்ன ஒரு சில கெமிக்கல் ப்ராடக்ட் சேர்த்திருப்பாங்க. அது வந்து ஏதாவது ஒரு பர்பஸுக்காக இருக்கும். ஆனா அந்த ப்ராடக்ட் வந்து ஸ்கின்னுக்கு கெடுதல் விளைவிக்காத சைடு எஃபெக்ட் இல்லாத ப்ராடக்டா தான் இருக்கும். அதே மாதிரி இதுலயும் கெமிக்கல் ஏதோ சேர்த்திருக்கிறாங்க. ஓகேவா? இல்லைன்னா இப்படி கொடுக்க மாட்டாங்க. It is free from harsh chemicals that generally have side effects. ஓகேவா? அதாவது சருமத்துக்கு கேடு விளைவிக்கிற கெமிக்கல் இதுல சேர்க்கப்படல. அந்த மாதிரி சேர்க்கப்பட்ட கெமிக்கல் உள்ள ப்ராடக்ட்ல ஜெனரலா எப்படின்னா சைடு எஃபெக்ட் இருக்கும். ஆனா இதுல அந்த மாதிரி சேர்க்கப்படல அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல அவங்க இன்கிரீடியண்டா கொடுத்துருக்கிறது என்னது இல்லைன்னா grape extract, mulberry extract, milk enzyme, அப்புறமா சாக்சிஃபரா எக்ஸ்ட்ராக்ட், இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மெயினான இன்கிரீடியண்டா அவங்க கொடுத்துருக்கிறது இதெல்லாம் தான். அப்புறமா இதுல வந்து ட்ரிபிள் ஆக்ஷன் ஃபார்முலான்னு கொடுத்துருக்காங்கல்ல, அது இந்த மூணும் தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. லைட் லைட்னஸ் பண்ணும் ஸ்கின்னை வந்து, நம்ம ஸ்கின்ல இருக்க uneven skin tone, uneven skin டோன்னா ஒரு இடத்துல நமக்கு வந்து நல்ல கலரா தெரியும், இன்னொரு இடத்துல ஃபேஸ்ல கொஞ்சம் டல்லா ஸ்கின் வந்து கொஞ்சம் டார்க் ஆனது மாதிரி இருக்கு, அது வந்து பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மாத்தி ஈவனான ஸ்கின் டோனை கொடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறமா ஒயிட்னிங் பண்ணும், ஒயிட்னஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஸ்கின்னை வந்து டார்க் ஸ்பாட் எல்லாம் ரெடியூஸ் பண்ணும், அதாவது அந்த கரும் புள்ளிகளை எல்லாம் குறைச்சி நமக்கு வந்து மாத்தி நம்ம ஸ்கின் கலருக்கே மொத்த ஃபேஸே வந்து மாத்தி ஃபேரான ஸ்கின் டோனை கொடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க.
அப்புறமா பிரைட்னஸ் பண்ணும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. பிரைட்னஸ்னா நம்ம ஸ்கின்னில் வந்து ஒரு ஸ்பாட்டு எதுவுமே, அதாவது டார்க் ஸ்பாட் இல்லை, அதுக்கப்புறமா வந்து பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் ஸ்கின்னு மொத்தம் ஈவனாக அழகா இருந்துச்சுன்னா ஒரு பிரைட்டான லுக்கை வந்து ஸ்கின்னுக்கு ஃபேஸுக்கு வந்து கொடுக்கும். அதை வந்து இது கொடுக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நைட்டு டைம்ல மட்டும்தான் யூஸ் பண்ணணும், டே டைம்ல யூஸ் பண்ணக்கூடாது. டே டைமுக்கு யூஸ் பண்ண இதே பிராண்ட்ல ஒயிட் க்ளோலே வந்து க்ரீம் இருக்கு. நான் அது வந்து ஏற்கனவே வந்து ரிவ்யூ பண்ணி இருக்கிறேன். அந்த க்ரீமை டே டைம்ல யூஸ் பண்ணிட்டு நைட்ல இந்த க்ரீமை யூஸ் பண்ணலாம். நைட்டு டைம்ல யூஸ் பண்றதுனால நம்ம ஸ்கின்னு வந்து, அதாவது நம்மளோட பாடி மொத்தம் ரெஸ்ட்லேயே இருக்கும், நம்ம ஸ்கின்னும் ரெஸ்ட்லேயே இருக்கும். அதனால இந்த க்ரீம் அப்ளை பண்றதுனால ஓவர் நைட்டு மொத்தம் நம்மளோட ஸ்கின்னில் இந்த ப்ராடக்ட் இருக்கிறதுனால அந்த ஸ்கின்ல இருக்கிற ப்ராப்ளத்தை எல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி மார்னிங்ல நம்ம எழும்புற நேரம், அதாவது தூக்கம் முடிச்சு நம்ம எழும்புற நேரம் நமக்கு வந்து ஒரு பொலிவான தோற்றத்தை கொடுக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா இதோட செல்ஃப் லைஃப் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா இதை மூணு வருஷம் இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய், four four hundred and twenty five ருபீஸுக்கு இந்த ப்ராடக்டை வாங்கலாம். சிக்ஸ்டி கிராம் ப்ராடக்ட் இந்த மாதிரி ரேட்ல இருக்கு. ஆனால் டியூப்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான வந்து இப்படி பெரிய ப்ராடக்டா வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ட்ரை பண்றது ஒரு டியூப் பேக்கேஜிங்ல வரும், அதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா திரும்ப வந்து வேற இந்த மாதிரி பெரிய பாக்ஸ்ல உள்ளது வாங்குங்க. ப்ராடக்டை வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் இதுதான் ப்ராடக்ட். ஓகேவா? இந்த மாதிரி இருக்குது. ஓகே, இது வந்து மிரர் மிரர் மாதிரி அப்படி தெரியுது. ஓகேவா? நம்ம அதனாலதான் கையை வச்சு இப்படி வச்சிருக்கிறேன், தப்பா தப்பா நினைக்காதீங்க. இதுல பாருங்க, டே கிரீம்ல இந்த மாதிரி விசிபிளா கிரீமோட கலர் எல்லாம் தெரியும். இந்த மாதிரி பேக்கேஜிங்ல வரும். இது நைட்டு கிரீம், இதுல வந்து விசிபிளா தெரியாது. ஓகேவா? ரெண்டு பேக் பேக்கிங்கையும் பாருங்க. ஓகே, என்னமா மெயினான விஷயம், இந்த க்ரீம் உண்மையிலே ஒர்க் ஆச்சுதா இல்லையா அப்படின்னு உள்ளது உங்களுக்கு எல்லாருக்குமே அது உண்மையில ரிசல்ட் கொடுத்தா இல்லையான்னு கேட்கறதுக்கு ஆர்வமா இருப்பீங்க. என்னோட ஓனை நான் யூஸ் பண்ணி எனக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேவா? இந்த க்ரீமை வந்து ஃபர்ஸ்ட் டே நான் வந்து வாங்கி யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நாள் டே வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ற நேரம் போட்ட உடனே ஒரு என்ன சொல்றது, ஒரு டக்குன்னு அப்படி பிரைட் ஆனது மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நான் உடனே நினைச்சேன், ஏன்னா வந்து என்னோட ஸ்கின்ல வந்து டார்க் ஸ்பாட் இருந்துச்சு. ஏன்னா என்னோட வீடியோ வந்து தொடுத்து பாக்குறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், எனக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்னால அலர்ஜி ஆகி முகத்துல ப்ராப்ளம், பிம்பிள் ப்ராப்ளம் வந்துச்சு. ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ண நேரம் ஒரு ஷீ ஒரு என்ன ஒரு ஷீட்டு மாதிரி, ஒரு எப்படி சொல்றது, அப்படி கவர் பண்ணிடுச்சு. அந்த டார்க் ஸ்பாட் எல்லாம் மங்கலா தெரிஞ்சது மாதிரி அப்படி ஒரு தோற்றத்தை கொடுத்துச்சு. நான் நினைச்சேன், என்னடா ஃபர்ஸ்ட் நாளே இப்படி நல்லபடியா நல்ல ஸ்கின் மாறிட்டேன் அப்படின்னு நினைச்சேன். நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங்ல பாக்குற நேரம் எனக்கு தெரிஞ்சது, வாஷ் பண்ண நேரம் ரொம்ப மாற்றம் தெரியல லைட்டா. அப்பதான் நான் நினைச்சேன் இந்த க்ரீமோட ஃபார்முலா அப்படி அப்படின்னு. அதாவது டே டைம்ல நம்ம ஒரு ஜெல் க்ரீம் யூஸ் பண்ணோம் லோட்டஸோடது, அதோட ஃபார்முலா வந்து கொஞ்சம் ரொம்ப ஜெல்லு மாதிரி இருக்கும், ரொம்ப லைட்டா இருக்கும். ஸ்கின்ல போட்டா ஒரு மாய்ஸ்சரைசிங் லுக்கை கொடுக்குமே தவிர, மாய்ஸ்சரைசிங் க்ரீம் போட்டா லுக்கை கொடுக்குமே தவிர ஒரு ஒயிட்டா எந்த இதுவும் படியாது. ஓகேவா? அந்த மாதிரி இருக்கு. ஆனா இதோட ஃபார்முலா எப்படின்னா அந்த க்ரீமை கம்பேர் பண்ற நேரம் கொஞ்சம் ஒரு திக்னஸ் ஜாஸ்தி. ஓகேவா? கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தி. நல்ல நல்லா தேய்ச்சி விட்டாதான் அந்த ஒயிட் கலர்ல அப்படி படியாம கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஓகேவா? ஒயிட்டா படியாது. அதிகமான ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா தான் ஒயிட்டா படியும். இல்ல கொஞ்சமா அப்படி டாட் டாட்டா வச்சு நல்லபடியா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு லேயரா ஒயிட்டா படியாது. அதுக்கப்புறமா செகண்ட் டே எல்லாம் யூஸ் பண்ற நேரம் எனக்கு வந்து மாற்றம்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து ஒரு க்ரீமை நம்ம யூஸ் பண்ற நேரம் தெரியும் அது வந்து நமக்கு பலனை தருமா இல்ல கெடுதா கெடுதலா இருக்குதா அப்படின்னு நம்மளால வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? உணர முடியும், அது தெரியும் நமக்கு. இது ஆனா எனக்கு அந்த மாதிரி எந்த கெடுதலும் தெரியல. அப்புறம் ஒரு ஒன் வீக் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு வந்து அந்த பிம்பிள் மார்க் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து லைட் ஆனது கரெக்டா எனக்கு தெரிஞ்சுது, விசிபிளாட்டே தெரிஞ்சுது. ஓகேவா? இதுல செவன்த் டேல ரிசல்ட் கொடுக்கோன்னு கொடுத்துருக்குறாங்க. அது என்னோட விஷயத்துல உண்மையா இருந்துச்சு. ஏன்னா ஆனா ஒண்ணு, நான் வந்து டே டைம்ல போடுற ஜெல் கிரீமை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? அதை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இதை யூஸ் பண்றேன். அதனாலதான் எனக்கு சீக்கிரமா பலன் கொடுத்ததா அப்படின்னு உள்ளது தோணுது, கொடுத்துருக்கோம் அப்படின்னு தோணுது. ஓகேவா? அது நீங்களும் இந்த க்ரீமை யூஸ் பண்றதா இருந்தேன்னா அந்த ஒயிட் க்ளோ இருக்குல்ல, அந்த டே டைம்ல போடுற க்ரீமை டே டைம்ல யூஸ் பண்ணிக்கிட்டு நைட்டு டைமுக்கு இந்த க்ரீமை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஓகேவா? ஒரு எயித்து டே எல்லாம் ஆகுற நேரம் எயித்தில் ஒரு எயித்து நைன்த் டே ஒரு கொஞ்ச நாள் கூட ஓகேவா, ஒரு டூ வீக்ஸ் பக்கம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வர்ற நேரம் நல்ல மாற்றம் ஸ்கின்ல எனக்கு தெரிஞ்சுது. ஓகேவா? நம்ம மிரர்ல நம்ம முகத்தை பாக்குற நேரமே நமக்கு தெரியும், முன்னாடி கொஞ்சம் டேமேஜ் ஆகி கொஞ்சம் பிக்மெண்டேஷன் ப்ராப்ளம்லாம் இருந்ததெல்லாம் மாறி நல்ல ஒரு பொலிவை கொடுக்கணும் கரெக்டா நமக்கு தெரியும் பாத்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு கரெக்டா தெரிஞ்சுது. என்ன மாதிரி யூடியூபரா இருக்கவங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். ஏன்னா நிறைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு ஒரு சில ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்ல ரிசல்ட் தெரியும், உடன் ரிவ்யூ கொடுத்துடலாம், இல்ல டூ வீக்ஸ்ல அந்த மாதிரி. ஒரு சில ப்ராடக்ட் அப்படி கிடையாது, ஒன் மந்த் யூஸ் பண்ணாதான் அதோட ரிசல்ட் வந்து லேட்டா தெரியும். அதை வந்து நிறைய நாள் யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரிசல்ட்டை கொடுப்போம். இது ஆனா டூ வீக்ஸுக்கு மேல ஆகிருச்சு, எனக்கு நல்ல பலன் கொடுத்துருச்சு. அதனால எனக்கு வந்து கன்ஃபார்மா தெரிஞ்சிட்டு இதுல எந்த கெடுதலும் இது பண்ணல, ஸ்கின்னை உண்மையிலே வந்து நிஜமாகவே பிரைட்னிங் பண்ணுது, நல்ல பலனை கொடுக்குதுன்னு தெரிஞ்சு. ஆனா ஒண்ணு, டே டைம்ல உள்ள க்ரீமை யூஸ் பண்ணிக்கிட்டு இதையும் யூஸ் பண்ணுங்க. அதாவது டே டைம்ல அந்த அந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்க, அதாவது இந்த க்ரீம் ஓகேவா, ஜெல் க்ரீம் இதை யூஸ் பண்ணுங்க. நைட்டு டைமுக்கு இந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்க. அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான பெஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். ஆனா எப்போதுமே ஒரு விஷயத்த நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து நல்லபடியா ஒத்துக்குச்சு, நல்ல ஸ்கின்னுக்கு வந்து சூட் ஆகிருச்சுன்னா அதை மாத்தாதீங்க. ஓகேவா? ஏன்னா அது வந்து நாட்கள் போக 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 உங்க ஸ்கின்னை நல்லபடியா ரிப்பேர் பண்ணி நல்ல ஒரு பொலிவான தோற்றத்துக்கு கொண்டு வந்துடும். நீங்க திடீர்னு வேற ஒரு ப்ராடக்டை ட்ரை பண்ற நேரம் நீங்க எவ்வளோத்துக்கு நல்லதா ஆக்கி வச்சிருந்தீங்களோ அந்த ஸ்கின்னை, அதை புதுசா ஒரு ப்ராடக்ட் போட்டோன்னு இந்த புது ப்ராடக்டோட வேலையை தான் காட்டும். பழையத பழைய தன்மையில வந்த, அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க யூஸ் பண்ண க்ரீம் க்ரீமா இருக்கலாம், எந்த ப்ராடக்டா இருக்கலாம், அதனால வந்து நல்ல பலனை எல்லாம் மறைய பண்ணிரும். ஏதாவது ஒரு சில ப்ராடக்ட் தான் அந்த பலனை கொடுத்ததை விட அப்படியே கொண்டு வந்துரும், இன்னும் நல்லா இருக்கும். ஓகேவா? ஆனா அதை கண்டுபிடிச்சி கரெக்டான ப்ராடக்டை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இல்லைன்னா ஸ்கின்னு டேமேஜ் ஆகி போயிடும். இப்போ என்னோட ஸ்கின்னுக்கும் வந்து நான் மாறி மாறி போடுறேன். அதாவது ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணி அடுத்த மாத்தி மாத்தி போடுறதுனால ஸ்கின்னுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்ணக்கே கஷ்டமா இருக்கும். எந்த ப்ராடக்ட்டை உள்வாங்குன்னே அதுக்கே தெரியாம குழ குழம்பி போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால ரொம்ப டேமேஜ் டேமேஜ் எல்லாம் ஆகும் ஸ்கின்னு. ஆனா அதுலேருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஒரு சில ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி அதை உங்களுக்கு ரிவ்யூவா கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ எனக்கு பிம்பிள் ப்ராப்ளம் வந்தனால எனக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்து அது நல்லா ஒர்க் ஆகுறது கிளியரா கரெக்டா தெரியுது. ஓகேவா? அதனால நான் அந்த ரிவ்யூவை கொடுத்துருக்குறேன். நீங்க வந்து இதை வந்து ரிவ்யூக்கு கேட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனா எனக்கு இது நல்ல பலனை கொடுத்துச்சு, உங்களுக்கும் பலனை கொடுக்கும் நம்புறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இதுக்கு உள்ளாடி ஓப்பன் பண்ற நேரம் இந்த மாதிரி ஒரு லிட்டு கொடுத்துருப்பாங்க. கலர் வந்து டிஃப்ரெண்ட் இல்லை, அந்த க்ரீம் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து திக்னஸ் கொஞ்சமா, ரொம்ப கம்மிக்கு, ஓகேவா? கொஞ்சமா, அதாவது லைட்டாக தான் திக்னஸ் வந்து ஜாஸ்தி. பார்த்தீங்களா? கொஞ்ச நேரம் அப்படியே தேய்ச்சி விடுங்க. அப்படியே வந்து ஸ்கின்னுக்குள்ள அப்சர்வ் ஆகிரும். நீங்க நைட்டு டைம்ல போட்டுட்டோம் தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியாவது போடுங்க. அப்பதான் அது ஸ்கின்னுக்குள்ள நல்லா வந்து அப்சர்வ் ஆகும். இல்லைன்னா வந்து நீங்க தூங்குற நேரம் பில்லோல எல்லாம் வந்து அப்படியே போயிடும். அதை தடுக்க பில்லோல அப்படியே போகிறத தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, நீங்க அந்த க்ரீமை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு லைட்டா ஒரு டால்கம் பவுடர் ஏதாவது போடுங்க. ஓகேவா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து பில்லோல எதுவும் ஒட்டவும் செய்யாது, ஒரு மாதிரி சிப் சிப்பா உள்ள ஃபீலிங்கும் இருக்காது. பவுடர் யூஸ் பண்ற நேரம் காம்பேக்ட் காம்பேக்ட் பவுடர் யூஸ் பண்ணாதீங்க. டால்கம் பவுடர், நார்மலா உள்ள பவுடர் யூஸ் பண்ணுங்க. அதுவெல்லாம் நிறைய போடாதுங்க, லைட்டா போட்டா போதும். அந்த ஒரு சின்னதா ஒரு லேயரா இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டது மாதிரி லைட்டா, ரொம்ப இருக்காது, லைட்டா இருக்கும். அந்த ஒரு சிலருக்கு வந்து எண்ணெய் வழிகிறது மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க லைட்டா வந்து பவுடர் போட்டுக்கலாம். ஓகேவா? பவுடர் போட்டாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆனா அதிகமான பவுடர் போடாதீங்க. ஏன்னா மொத்த ப்ராடக்டையும் வந்து அந்த பவுடர் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும், ஸ்கின்னுக்கு எதுவும் போகாம ஆகிரும். அதனால லைட்டா ஒரு மேற்பரப்பா ஒரு சின்ன ஒரு லேயரா கொடுக்கத்தக்கன லைட்டா பவுடர் யூஸ் பண்ணலாம். நான் இன்னைக்கு பண்ண இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நான் பண்ண இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இந்த ப்ராடக்ட் வந்து நைக்கால இருக்கு, அப்புறமா வந்து பர்பிள்ல இருக்கு. நான் ரெண்டு வெப்சைட்டோட லிங்கை வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். அது வழியா நீங்க போய் வாங்கிக்கலாம். Thank you.